Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் இன்னைக்கு முட்டை பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது வந்து மசாலா அதிகமாக சேர்க்க போகிறதில்ல, ஆனால் டேஸ்ட் செம்மையாக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கூட சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அப்பதான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.
நல்லா உதிரி உதிரியா முட்டை பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பாஸ்மதி ரைஸ் நான் வந்து ஊற வச்சிருக்கிறேன். அது வந்து 20 நிமிஷம் டு அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கலாம். நல்லா இப்போ ஊற வச்சுட்டு ஃபர்ஸ்ட் நம்ம செய்யறதுக்கு முன்னாடி ஊற வச்சுட்டாவே போதும், சரியா போயிடும். இப்போ அரிசி ஊற வச்சுட்டு முட்டை வந்து 5 எடுத்துருக்கேன் நான். வேக வச்சு இந்த மாதிரி கீரல் போட்டு வச்சுக்கோங்க. அப்போதான் மசாலா நம்மளுக்கு நல்லா உள்ளே பிடிச்சி நல்லா இருக்கும் முட்டை. இப்போ முட்டை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு எண்ணெய் கொஞ்சமாக விட்டுட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/4 டீஸ்பூன் உப்பு தூள், 1/4 டீஸ்பூன் மிளகாய் பொடி, இது மூணும் சேர்த்து ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் அப்படி பெரட்டி விட்டுட்டு அப்படியே எடுத்துடணும் நம்ம வெளியே. இப்போ இதை ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். பிரியாணி செய்யறதுக்கு நான் வந்து இந்த பாட் தான் வச்சுருக்கேன். இது வந்து பிரியாணி பாத்திரம் சூப்பராக அடியில் ஒட்டாமல் வருது. இப்போ எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் விட்டுட்டு நெய் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கடலை எண்ணெய் தான் விட்டுருக்கேன் நான். நல்லா எண்ணெய் காஞ்சதும் ஹோல் கரம் மசாலா அந்த இதெல்லாம் போட்டுக்கலாம். 2 மராட்டி மொக்கு, 2 அன்னாச்சி பூ, 2 பட்டை, 2 கிராம்பு, 3 ஏலக்காய் இதெல்லாமே போட்டுட்டு 2 பிரிஞ்சி இலையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வந்து ஒரு 4 பச்சை மிளகாய் 2ஆ கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு 3 பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா இது பொன்னிறம் வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கணும். பாருங்க, இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகணும். இந்த மாதிரி வதக்கினாதான் நம்மளுக்கு பிரியாணி நல்ல டேஸ்டாக இருக்கும், கலரும் கொடுக்கும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 3 to 4 table spoon சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு கைப்பிடி புதினா தழை, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை, இது இப்போவே இந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கிடலாம். அப்படி வதக்கக்குள்ள நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். மீதியும் இன்னும் ஒரு கைப்பிடி போடணும். அது வந்து நம்ம அரிசி போட்ட பின்னாடி போட்டுக்கலாம். இப்போ தக்காளி பார்த்தீங்கன்னா நான் வந்து 4 தக்காளி சேர்த்துருக்கேன். நான் தயிர் சேர்க்கலை, அதனால 4 தக்காளி. நீங்கள் வந்து தயிர் சேர்க்கறதா இருந்தால் 3 தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்லா பழமாக இருக்கிறத பார்த்து சேர்த்துட்டு உப்பு கொஞ்சமாக இந்த தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அரிசி போட்டுட்டு பார்த்துட்டு மீதி சேர்த்துக்கலாம் உப்பு. இப்போ நல்லா தொக்கு மாதிரி வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு வதக்கிடணும். இப்போ மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம்.
இப்போ அரை table spoon pure chilli powder, 1 table spoon Kashmir chilli powder, அரை டீஸ்பூன் பிரியாணி பவுடர், அப்படி இல்லைன்னா கரம் மசாலா, இது ரெண்டுத்தில் ஏதோ ஒன்று சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை கிலோ பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். அதாவது இந்த பாத்திரத்தில் ஃபுல்லாக இருந்துச்சு. நம்ம எந்த பாத்திரத்தில் அரிசி எடுக்கிறோமோ அந்த பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அரிசி எடுக்கணும்னா நம்ம 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கணும். நான் வந்து 1 கிண்ணம் அரிசி எடுத்திருக்கேன். 1.5 கிண்ணம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மூடி வச்சு கொதிக்க விட்டுறலாம். கொதிச்ச பின்னாடி நம்ம தண்ணி இல்லாமல் அரிசியை சேர்த்துக்கணும். பாருங்க, நல்லா ஒரு 5 நிமிஷம் ஆச்சு, சூப்பராக கொதிச்சு வந்துருச்சு. இப்போ மறுபடியும் நம்ம புதினா தலையும் கொத்தமல்லி தலையும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துட்டு லெமன் கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். புளிப்பு பார்த்துட்டு நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் லெமனில் பாதி எடுத்து பிழிஞ்சு விட்டுருக்கேன். இப்போ தண்ணி இல்லாமல் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். பாஸ்மதி ரைஸ் எடுத்தாதான் 1க்கு 1.5. அதே போல் நம்ம வீட்டில் செய்கிற அரிசி எடுத்துக்கினீங்கன்னா 1க்கு 2 சேர்த்துக்கோங்க. சீரக சம்பா அரிசிக்கும் 1க்கு 1.5 தான். இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு நான் கொஞ்சமாக சேர்த்துக்கினேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணக்குள்ள லேசாக மிக்ஸ் பண்ணி விடணும், இல்லை அரிசி உடஞ்சிரும். இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆச்சு, நல்லா கொதிக்குது. லைட்டாக சைடில் சைடில் எடுத்து விட்டுட்டு மறுபடியும் இந்த தண்ணியும் இந்த அரிசியும் ஈக்குவலாக இருக்கணும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நம்ம மூடி வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ பாருங்க, ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த டைம்ல நம்ம தண்ணியும் அரிசியும் பாருங்க ஒரே ஈக்குவலாக லெவலாக இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு முட்டையெல்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து வச்சிருந்தோம்ல அந்த முட்டை சேர்த்துக்கலாம். நல்லா மேலே இப்படி வச்சு விட்டுருங்க. இப்போ நான் எல்லா முட்டையும் வச்சாச்சு. இப்போ மூடிட்டு நல்லா சிம்மில் வச்சுக்கலாம் அடுப்பை. வெயிட் வந்து எதனா மேலே வச்சுக்கிறேன். நான் வந்து சின்ன இடிக்கல் இருக்குல்ல, அதை எடுத்து இந்த மாதிரி வச்சுட்டேன். நீங்கள் பிரியாணி பாத்திரத்தில் செஞ்சீங்கன்னா மேலே நெருப்பு போட்டு இல்லை சுடுதண்ணி வச்சு கூட நீங்கள் தம் போட்டுக்கலாம். அப்படி குக்கரில் செஞ்சீங்கன்னா ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ரைஸ் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா சூடாக இருக்குது பாருங்க. நல்லா சூப்பராக ரைஸ் வெந்துட்டு தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து இப்போ அடுப்பில் ஆஃப் பண்ணிட்டு 10 நிமிஷம் நம்ம ரெஸ்ட் விடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம பிரியாணி சாப்பிட ஆரம்பிக்கணும். இப்போ ரெஸ்ட் டைம் முடிஞ்சிருச்சு. நம்ம இப்போ ஓரமாக இந்த மாதிரி கரண்டி வச்சு எடுத்து விடணும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விடுங்க. அடி வரைக்கும் நான் பார்த்துட்டேன், சுத்தமாக அடியே பிடிக்கல. சூப்பராக அந்த பிரியாணி பாட்டில் எனக்கு பிரியாணி வந்துச்சு.
செம்மையாக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் இந்த அளவுகளோட 1/2 கிலோ அரிசி இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்படி 1 கிலோவில் செஞ்சீங்கன்னா இதிலே டபுள் மடங்காக எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டியான ஒரு முட்டை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் சுட சுட சாப்பிட போகிறோம். இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோட சேனலை life in village samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.